ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஆயதானி மின் ஆகிரி சூரத்தில் பக்ரா மன் கரஅஹுமா ஃபீ லைலத்தின் கஃபதாஹு. கைர். அல் ஆயதான் மின் ஆகிரி சூரத்தில் பக்ரா, சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். அல் ஆயதான் மின் ஆகிரி சூரத்தில் பக்ரா, இப்ப நம்ம ஓதுனது ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன், அதுல இருந்து கடைசி ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் வரை இந்த ரெண்டு வசனங்களையும் மன் கரஅஹுமா ஃபீ லைலத்தின், யார் ஒரு இரவில் ஓதுகிறாரோ. இப்ப மேல சொன்னது ரெண்டு நூறுன்னு சொல்லி வந்தது, பொதுவாக வந்தது. ரெண்டு நூறு எது? சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி தானே, அது சரியான ஹதீஸ். ரைட். அதே போன்று இப்போ வாரது அல் ஆயத்தான் ரெண்டுன்னு தெளிவா வருது. மின் ஆஹிரி சூரத்தில் பக்கரா, பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். மன் கரஅஹுமா ஃபீ லைலத்தின், யாராவது ஒருவர் ஒரு இரவில் அதை ஓதினால், அந்த இரண்டு வசனங்களையும் ஓதினால், ஒரு இரவுல ஓதினால், கஃபதாஹு, அவருக்கு அது போதுமாகும். அப்படின்னா என்ன? எந்த தீங்கில இருந்தும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சைத்தான தீங்கில இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி வெறுக்கத்தக்க விஷயங்கள் அதுல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுவாங்க எப்படின்னா, கஃபத்தா உண்டா அவர் கியாமுல்லை நின்று வணங்கிய, இரவு நின்று வணங்கிய நன்மை கூட அவருக்கு கிடைக்கும் என்ற விளக்கத்தை ரெண்டாவதா சொல்றாங்க. அதாவது முதலாவது விளக்கம் இதுதான், அதாவது எல்லா வகையான தீங்கில இருந்தும் அவருக்கு பாதுகாப்பை வழங்கும் அது.